அரசிளங்குமரர்கள் முனிவர்களை நாடி அறிவு பெற்று மக்கள் மகிழ நகர் திரும்பும் காட்சி.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல பரதனும் சத்துருக்கனும் எப்படி rama lakshmana ர்கள் மாதிரி ஒரு நொடியும் பிரியாமல் தேரிலும் குதிரையிலும் பழகி வேத நூல்களை படிச்சு அண்ணன்மார்களுக்கு இணையா வளர்ந்தாங்கன்னு கம்பர் நமக்கு அற்புதமா சொன்னார் இல்லையா? இப்போ இந்த 4 இளவரசர்களும் தினமும் எப்படி தங்கள் பொன்னான நேரத்தை செலவிட்டாங்க, மக்களுக்கும் இவங்களுக்கும் இடையில எப்படி ஒரு பாச பிணைப்பு உருவாச்சுன்னு கம்பர் சொல்ல போறாரு. கேட்டு அசந்து போவீங்க.
வீரனும் இளைஞரும் வெறி பொழில்களின் வாய் ஈரமொடு உறைதரு முனிவரரிடை போய் சோர் பொழுது அணிநகர் துறுகுவர் எதிர்வார் கார் வர அலர் பயிர் பொருவுவர் களியால்.
சரி, என்ன சொல்றார் கம்பர் கேளுங்க. முதல்ல வீரனும் இளைஞரும் அப்படின்னா நம்ம ராமபிரான், வீரர்களில் எல்லாம் வீரன், அவரோட அருமை தம்பிங்க மூவரும். அவங்க சும்மா அரண்மனையிலேயே அடைஞ்சு கிடக்கலைங்க. சதா சர்வகாலமும் போர் பயிற்சி, கல்வின்னு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கைதான். ஆனா அதையும் தாண்டி அவங்க வாழ்க்கையில இன்னொரு முக்கியமான விஷயம் இருந்தது. அப்புறம் வெறி பொழில்களின் வாய் அயோத்தி நகரத்துக்கு வெளியே மனசுக்கு ரொம்ப பிடித்த மனம் கமழும் சோலைகள் இருந்ததாம். அந்த சோலைகள் எவ்வளவு அழகுன்னு சொல்லணுமா? அங்கங்க நீரோடைகள், குளிர்ந்த காற்று, பூக்களின் வாசம்னு மனசை மயக்கும். வெறும் சோலைகள் இல்லைங்க அது. ஈரமொடு உரைதரு முனிவரரிடை போய் அந்த சோலைகள்ல அன்பு நிறைந்த கருணை பொழியும் முனிவர்கள் நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க. வெறும் சாதுக்கள் மட்டும் இல்ல, அறிவில் சிறந்த மகரிஷிகள். நம்ம ராமபிரானும் தம்பியர்களும் தினமும் விடியற் காலையிலேயே அந்த முனிவர்களை தேடி போறது வழக்கம். எதுக்கு பட தெரியுமா? அவங்க கிட்ட பாடங்கள் கேட்க, சந்தேகங்களை தீர்த்துக்க, வாழ்க்கைக்கு தேவையான நல்லறங்களை பழகிக்க. பாருங்க, எவ்வளவு பெரிய இளவரசர்கள். ஆனா அவங்க கிட்ட இருந்த அறிவு தாகம், ஞானத்தின் மேல் இருந்த ஆசை, அதைவிட முக்கியம் அவங்க காட்டிய அடக்கம். முனிவர்கிட்ட ஈரமொடு, அதாவது அன்போட பணிவோட போறாங்க. முனிவர்களும் அவங்க கிட்ட ஈரமொடு அன்பா பாடம் சொல்றாங்க. எப்பேற்பட்ட உறவு! இப்படி நாள் முழுக்க அந்த முனிவர்களோடவே இருந்து அவங்க சொல்ற அறிவு கடலில் மூழ்கி ஞான அமுதம் பருகி பிறகு சோர் பொழுது அணிநகர் துருகுவர். அதாவது சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் அந்த அழகுமிக்க அயோத்தி நகரத்துக்கு திரும்பி வர்றாங்க. Karpanai பண்ணி பாருங்க. காலையில இளவரசர்கள் புறப்படுறாங்க, மாலையில திரும்பி வர்றாங்க. இது ஒரு நாளோட நிகழ்வு இல்லை, தினசரி வாழ்க்கை. இப்போ இதை பார்க்கிற மக்கள் எப்படி உணர்றாங்கன்னு கம்பர் சொல்றார் பாருங்க. எதிர்வார் கார் வர அலர் பயிர் பொருவுவர் களியால். அதாவது எதிர்படுற மக்கள் இந்த இளவரசர்களை பார்க்கும் பொழுது எப்படி இருப்பாங்க? கார் வர அலர் பயிர் பொருவுவர். அடேயப்பா, இது ஒரு அற்புதமான உவமைங்க. கருமேகம் வந்து மழை பொழியும் போது அந்த மழையை பார்த்து வறண்டு போன வயல்ல இருக்கிற பயிர்கள் எப்படி துள்ளி செழிச்சு பூத்து குலுங்குமோ, அதே மாதிரி மக்கள் இந்த rama lakshmana baratha சத்ருக்கனர்களை பார்க்கும் பொழுது அப்படி ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு மகிழ்ச்சி, அப்படி ஒரு மலர்ச்சி. ஏன் இந்த உவமை? ராமபிரான் மேகவண்ணன், கார்வண்ணன். மழை வறண்ட நிலத்துக்கு உயிரை கொடுக்கும், செழிப்பை கொடுக்கும். அதே போல இந்த இளவரசர்களை, குறிப்பாக ராமபிரானை மக்கள் பார்க்கும் பொழுது அவங்க மனசுல ஒரு பெரும் ஆனந்தம் பொங்குதாம். இந்த அளவுக்கு மக்கள் பாசம் வச்சிருந்தாங்க. இது வெறும் இளவரசர்களின் தினசரி பணி மட்டுமல்லங்க. இது மக்கள் மன்னர்கள் மீது வைத்திருந்த அபாரமான நம்பிக்கையையும் பாசத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. கம்பர் ஒரு வார்த்தையில எவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டார் பாருங்க. ஆக ராமபிரானும் தம்பியரும் வெறும் போர் வீரர்களாகவோ அரச குமாரர்களாகவோ மட்டும் இல்லை. அவர்கள் அறிவின் மீது தாகம் கொண்டவர்கள், முனிவர்களை மதித்து கல்வி கற்றவர்கள், மக்களின் அன்பை அள்ளி பருகியவர்கள். இந்த அன்பும் பக்தியும் அடுத்த பாடலில் மேலும் விரிவாக பேசப்படும். வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம்.